aanmeegam parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, இந்த ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு ஒரு தெய்வங்கள் வந்து நம்ம வழிபாடு செய்வோம். இப்போ மார்கழி மாதம் பார்த்தா பெருமாள் கோயிலெல்லாம் விசேஷம், கண்ணனுக்கு உகந்த மாதம், ஆடி மாதம்னா ஆண்டாளுக்கு உகந்த மாதம், இப்படி ஒவ்வொரு மாதம் ஒரு ஒரு தெய்வங்களுக்கு நம்ம சொல்கிறோம். இந்த மாசி மாதம் பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், கடல் சார்ந்த ஆலயங்களில் ரொம்ப விசேஷம். ஏன்னா மகாவிஷ்ணு வந்து சமுத்திரராஜனுக்கு அவர் சத்தியம் பண்ணி கொடுக்குறார், வருடத்தில் ஒரு நாள் நான் வந்து உனக்கு காட்சி கொடுக்குறேன்னு. சமுத்திரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் எல்லாத்துக்கும் பெருமாள் வந்து கடாட்சம் பண்ணுறார். ஸோ இது மாசி மகத்தன்னைக்கு நடக்கிறது. இந்த மாசி மாதத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு குலதெய்வமாக இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி அந்த அம்மா வந்த மாதம் இது. இந்த மாசி மாதத்தில் தான் அவங்க தோன்றினார்கள், அந்த அங்காள அம்மன் அப்படிங்கிற தெய்வம். சரி, இந்த அம்மா வந்ததுக்கு கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மாவுக்கு வந்து 5 தலைகள் உண்டு. எப்படி சிவனுக்கு வந்து 5 தலை உண்டோ, பிரம்மாவுக்கும் 5 தலைகள் இருந்தது. அப்போது ஒரு நாள் கைலாயத்தில் பிரம்மா வரார். பராசக்தி வந்து தன்னுடைய கணவர் தான் வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மாவுக்கு போய் பாத பூஜை எல்லாம் பண்ணி தன் கணவனுக்கு சேவை செய்கிற மாதிரி செய்கிறா. அப்புறம் தான் முகத்தை இப்படி திரும்பி ஏந்திருந்து இப்படி பார்க்குறச்சு, ஐயோ பிரம்மாவா அப்படின்றத பார்த்தோன்னே அவளுக்கு கோவம் வந்துடுறது. நம்ம வீட்டுக்காருக்கும் 5 தலை, இவருக்கும் 5 தலை. சிவன் வந்தோடனே அவ சொல்கிறா, முதல்ல இந்த கன்ஃபியூஷனுக்கு ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு. உடனே சிவனுக்கு என்ன வந்துடுறது, கோவம் வந்துட்டு கிடுகிடுன்னு போகிறார். உனக்கு இந்த 5 தலை இருக்கிறதுனால தானே நீ இந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவர் அந்த 5வது தலையாக இருந்த அந்த கபாலத்தை என்ன பண்ணுறாரு, தன் கையால் பிடுங்கி எடுத்துடுறார். அந்த கபாலம் என்ன ஆகுதுன்னா அவருக்கு இந்த கையில் வந்து ஒட்டிக்கிறது. அதை தான் என்ன சொன்னால் அவர் பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சிக்கிறது. ஸோ அவர் என்ன பண்ணுறார், எல்லாம் அப்படியே போய் அவருக்கு அந்த பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சிருந்த உடனே கைலாயத்தை விட்டு அவர் பூலோகத்துக்கு வந்தார். பிச்சை எடுக்க ஆரம்பிச்சுடுறார் சிவபெருமான். நமக்கு திருச்சி பக்கத்தில் கூட பிச்சாண்டார் கோவில்னு சொல்லியிருக்கோம். அப்போ சரஸ்வதி தேவிக்கு என்ன ஆகுது, கோபம் வந்துடுறது. தன்னுடைய கணவனினுடைய கபாலத்தை இந்த சிவபெருமான் எடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு சரஸ்வதி தான் சாபமிடுறா. நீ அலங்கோலமாக போய் நீ பூலோகத்தில் போய் பிச்சை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானுக்கு சரஸ்வதி சாபமிடுறா. அப்போது பார்வதி தேவிட்ட வந்து என்ன சொல்கிறா, நீயும் பூலோகத்துக்கு போயிட்டு உன் கணவர் வந்து ஒரு பைத்தியக்காரனாக ஒரு பிச்சைக்காரனாக அவன் அலையணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு சாபம். நீ வந்து அதாவது ஆக்ரோஷமாக ஒரு பேய் மசானத்தில் நீ ஒரு பேயாக நீ வந்து ஆடணும் அப்படின்னு சொல்லி நீயும் பித்து பிடித்தவள் போல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சபிச்சிடுறா. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பார்வதி என்ன பண்ணுறாங்க, நேராக தன்னுடைய அண்ணனான மகாவிஷ்ணு கிட்ட போகிறாங்க. இப்படி வந்து ஒரு சாபம் ஏற்பட்டதே அண்ணா, இதற்கு நான் என்ன தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். அப்போ மகாவிஷ்ணு சொல்றார், நீங்கள் வந்து கவலைப்படாத, தண்டகாருண்ய க்ஷேத்திரம் அப்படின்னு பூலோகத்தில் இருக்குது, நீ அங்கே போய் தபஸ் பண்ணு. மாசி மாதம் அமாவாசை, அந்த சிவராத்திரி வருது இல்லையா, மகா சிவராத்திரி, அந்த சமயத்தில் அந்த பிரதோஷம், சிவராத்திரி, அமாவாசை, அந்த 3 நாள் அந்த நேரத்தில் மசானத்தில் நீ இருப்ப. அந்த மயானத்தில் போய் நீ தபஸ் பண்ணு. அந்த மயானத்திற்கு உன் புருஷன் பிச்சை கேட்டு வருவான். அப்போ நீ வந்து சாப்பாடு நீயே சமைச்சு அந்த உன் கையால் அந்த சாப்பாடை நீ கொடு. 3 பெரிய உருண்டையாக பண்ணிக்கோ அந்த சாப்பாடை. முதல் உருண்டை நீ வந்து கொடுக்கும்போது அந்த கபாலம் சாப்பிட்ரும். ரெண்டாவது உருண்டை கொடுக்கும் பொழுதும் அந்த கபாலம் சாப்பிட்ரும். மூணாவது உருண்டையை பூமியில் போடு, அந்த கபாலம் விழுந்துடும். விழுந்த உடனே உன் காலால் நீ அதை வந்து பூமிக்குள்ளே இது பண்ணி அதை அழிச்சிடுன்னு சொல்லி மகாவிஷ்ணு சொல்கிறார். இதை கேட்ட பார்வதி தேவி பூலோகத்திற்கு வரா. விழுப்புரம் பக்கத்தில் மேல்மலையனூர்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா இப்போது, இதுதான் தண்டகாருண்ய க்ஷேத்திரமாக இருந்தது. ஸோ அந்த இடத்திற்கு வரும்பொழுது அவ மயானத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி எப்படி பார்க்குறா, ஒரு குளம் வந்து இருக்குது. அந்த குளத்தில் வந்து ஃபஸ்ட்டு நீராடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீராடுறா. தன்னுடைய நகையெல்லாம் எடுத்து வச்சுட்டு நீராடும் பொழுது அந்த முத்த ஆரம், தான் கழுத்தில் போட்டுருக்கிற முத்த ஆரத்தை ஒரு பெண்ணாக உருவாக்குறா. சக்தி உருவாக்கி அங்கே வச்சுட்டு, அதுதான் நம்ம முத்தாரம்மன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதான் அந்த முத்தாரம்மனை அங்கே வச்சுட்டு வர பக்தர்களுக்கு நீ வந்து அவங்களுக்கு என்ன வேணுமோ இந்த எல்லை தெய்வமாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஆதிபராசக்தி வந்து மயானத்தில் ஒரு அந்த தபஸ், அவ்வளோ தபஸ் வலிமையில் இருக்கும்போது அவள் மேலே புத்து ஃபார்ம் ஆகிடுது. அங்கே சர்ப்பமாக இருந்து தபஸ் பண்ணுறா. அவங்க வீட்டுக்கார் வராரு. வந்தம்போது சிவன் வரும்பொழுது இவளுக்கு தெரிஞ்சிடுறது, பெண் உருவம் எடுத்து பராசக்தியாக உருவம் எடுத்து அவள் அந்த உருண்டை பண்ணுறா. அப்போ என்ன ஆகுதுன்னா, மூணாவது உருண்டை அந்த கபாலம் கீழே விழும் பொழுது தன் காலால் பூமிக்குள்ளே மிதித்து ஆக்ரோஷமாக, ஏன்னா அவளுக்கு தான் சாபமாச்சே, ஸோ அவளுக்கு என்னன்னு தெரியாமல் ஆக்ரோஷமாக இங்கேயும் அங்கேயும் இது பண்ணி அந்த கபாலத்தை வந்து இது பண்ணிடுறா. அப்புறம் தான் சிவபெருமானுக்கு அந்த சாபம் தீர்ந்து அவருக்கு போய் திருப்ப மகாவிஷ்ணுகிட்ட சொல்கிறார், காளி வந்து ரொம்ப உக்ரமாக இருக்கா, அவளுடைய கோபத்தை அடக்கணும் அப்படின்னு சொல்லி திரும்ப அவளுடைய கோபம் அடக்கி கோபம் அடங்குன அந்த பராசக்தி தான் அங்காள பரமேஸ்வரியாக நம்ம மேல்மலையனூரில் நம்ம பார்க்குறோம். ரொம்ப ஆக்ரோஷமாக அந்த மயானத்தில் இருக்கா இல்லையா, அவள் பெரிய ஆண்டுச்சியாக அங்கே இருக்காங்க. ஸோ மயானத்தில் இருக்கக்கூடிய அந்த படுத்திருக்கும் ஒரு பெரிய அம்மன், அதுதான் பெரிய ஆண்டிச்சி அம்மன் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இப்படி இந்த மாசி மாதத்தில் உருவானவள் தான் அங்காள பரமேஸ்வரி. அதுக்கப்புறம் அவளை வந்து மீனவர் சமுதாயத்திற்கு தான் அவள் வந்து அதிகமாக குலதெய்வமாக இருந்து இன்றைக்கும் பார்த்திங்கன்னா மேல்மலையனூரில் அந்த மீனவர் அவங்க அந்த சமுதாயம் தான் அந்த கோவிலை வந்து பராமரித்து அவங்க தான் வந்து பார்த்துட்ருக்காங்க. இன்றைக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த சமுதாயத்தினர் அந்த அம்மா கிட்ட என்ன கோரிக்கை வச்சாலும் அது உடனே நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாசி மாதத்தில் நம்ம வந்து ஒரு முக்கியமான தெய்வம் நம்ம வணங்கணும் அப்படின்னா அங்காள பரமேஸ்வரிக்கு அவ்வளோ சக்தி உண்டு. நீங்கள் இந்த அமாவாசையில் கூட பார்க்கலாம், மசான கொள்ளை அப்படின்னு. இந்த மசான கொள்ளை வந்ததும் அப்படித்தான். அவள் வந்து அந்த கபாலத்தில் வெறி பிடிச்சி அம்மன் வந்து ஆக்ரோஷமாக மயானத்தில் வந்து ஆடுறா பார்த்தீங்களா. அப்போ பக்தர்கள்லாம் வந்து அவளுடைய கோபத்தை வந்து குறைக்க சொல்லும் பொழுது அந்த அம்மா சொல்கிறாளாம், இந்த அமாவாசையில் எனக்கு மசான கொள்ளையில் யாரெல்லாம் என்னவோ வேண்டி நீங்கள் விட்டீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு உங்களுடைய வேண்டுதலை வந்து நான் நிறைவேற்றுறேன்னு. ஸோ அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அதுவும் நமக்கு வந்து ஒரு பழக்கமாக நிறைய பேர் வச்சிட்ருக்குறாங்க. மாசி மாதத்தில் நம்ம முக்கியமாக ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னா அது இந்த அங்காள பரமேஸ்வரியை நம்ம வழிபாடு செய்யலாம். இது மேல்மலையனூரில் அவ தோன்றினாள். பட் அங்கேருந்து நிறைய அங்காள பரமேஸ்வரி ஆலயங்கள் வந்து நமக்கு இருக்குது. ஸோ இது எந்த கிழமையில் நம்ம வணங்கினால் நல்லது? ஞாயிற்றுக்கிழமைகளில் வணங்குறது ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை அதே போல் வணங்குறது நல்லது. அமாவாசை பௌர்ணமி திதிகளில் வணங்குறது நல்லது. இந்த மாசி மாதத்தில் இந்த அங்காள பரமேஸ்வரியை நம்ம இந்த வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்களில் போய் வணங்கும் பொழுது குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகும், மற்றும் ஒவ்வொருத்தருக்கு நோய், அதே மாதிரி இந்த சித்த பிரம்மன் சொல்லுவாங்க பாருங்கள், புத்தி சுவாதீனம் இல்லாமல் இந்த பேய் பிடிச்சது, இதுக்கெல்லாம் கூட இந்த மாதத்தில் போய் நீங்கள் இந்த அங்காளம்மனை வழிபாடு செய்தால் கண்டிப்பாக நமக்கு மற்ற மாதங்களை விட இந்த மாதத்தில் நம்ம வேண்டும் பொழுது பலன் வந்து அதிகமாக உண்டு. ஸோ இந்த உக்ர தெய்வம் தான் அங்காளம்மன்கிறது, உக்ர தெய்வம் தான். இப்போ நிறைய பேருக்கு குலதெய்வமாகவும் இந்த அங்காளம்மன் வந்து இருப்பாங்க. எலுமிச்சம்பழ மாலை சாத்தி அந்த அம்மாவை வந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அவங்க புத்து ரூபத்தில் நாக சர்ப்ப ரூபத்தில் தான் இருப்பாங்க. ஸோ இந்த கால சர்ப்ப தோஷம், நாகதோஷம், ராகு தசா நடக்கிறவங்க, கேது தசா நடக்கிறவங்க, இவங்கெல்லாம் கூட அங்காளம்மாவை இந்த மாதத்தில் நீங்கள் என்னால் வெள்ளிக்கிழமை போக முடியாது, ஞாயிற்றுக்கிழமை போக முடியாது அப்படிங்கிறவங்க செவ்வாய்க்கிழமை கூட போயிட்டு வழிபாடு செய்யலாம். இறைவனை வழிபாடு செய்வதற்கு நமக்கு கிழமை வந்து முக்கியமே கிடையாது. நம்ம என்றைக்கு வேணாலும் போய் நம்ம வணங்கலாம். பட் இருந்தாலும் இந்தந்த நாட்களில் நம்ம போய் வணங்கினா நமக்கு பலன் வந்து இரட்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் குறிப்பாக இந்த ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமையெல்லாம் கிழமைகள் நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ இந்த மாசி மாதத்தில் அங்காளம்மன் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்யுங்க.
மாசி மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் கண்டிப்பாக மேல்மலையனூர் சென்று அங்கு அங்காளம்மனை வழிபாடு செய்யுங்க. நமக்கு என்னென்ன குறைகள் இருக்கோ இந்த குறைகள் எல்லாம் அந்த அம்மா வந்து தீர்த்து வைப்பார். என்ன நேயர்களே, மாசி மாதத்தில் எந்த தெய்வத்தை வணங்கலாம் அப்படிங்கிறத முக்கியம் பண்ணி ஹைலைட் பண்ணி இன்றைக்கி நம்ம ஒரு கதையோட அங்காளம்மனை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.